காளியோட யுகம் தான் கலியுகம். அழிவு, அதாவது கலியுகம் வந்து அழிவு எப்போ வரும்னா, இந்த மாதிரி பெண்களை வந்து எந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொச்சை பண்ணி அடிமை பண்ணி அவங்க ரத்தத்தை உறிஞ்சி சர்வ நாசமாக்குறாங்களோ, ஒரு ஒரு மனிதனும் அரக்கனா நிக்கிறான் இன்னைக்கு. ஒரு ஒரு மனிதனுக்கும் மனிதாபிமானமே கிடையாது, அரக்கனா. அதனால தான் எல்லா இடத்துல காளி வந்துட்டான் இன்னைக்கு. உன்னை எப்படி சாவடிக்கலாம், இல்லை உன்னை எப்படி மந்திரம் வச்சு கொல்லலாம், உன் கை கால் ஊந்தணும், நீ நாசமா போயிடணும், அந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை துர்த ஆத்மாக்களோட நிற்க. ஏன்னா இனி வரும் காலங்கள்ல காளி தேவியோட அனுகிரகம் இல்லைன்னா எல்லாம் சர்வநாசம் தான். எல்லா இடத்துலையுமே பேய் பிசாசு ஃப்ரீ ஆயிடுச்சு. எல்லார் மேலேயும் ஒரு ஒரு பிசாசு உட்கார்ந்து நிற்குது, எல்லார் மேலேயும் ஒரு ஒரு மோகினி உட்கார்ந்து நிற்குது, எல்லார் மேலேயும் ஒரு ஒரு அரக்கம் உட்கார்ந்து நிற்கான். இப்போ எல்லாம் வழிபாடு பண்றோம். இந்த முன்னையோட இன்னைக்கு வந்து கோயில வந்து கூட்டம் ரொம்ப வலியுது, எல்லாரும் போறாங்க. அப்புறம் ஏன் பாவங்கள் குறைய மாட்டுது? ஏன்னா யாருமே தர்மத்தின் வழியில இல்லை.
YELLOWBENCH நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Samundi Malaika தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இந்த கலியுகம் வருது அப்படின்னு சொல்றாங்கல்ல, கலியுகத்துல என்ன மாதிரி ஆபத்துகள்லாம் வரும்?
கலி ஆரம்பிச்சிச்சு. கலியுகத்துல காளியோட யுகம் தான் கலியுகம். அழிவு, அதாவது கலியுகம் வந்து அழிவு எப்போ வரும்னா, இந்த மாதிரி பெண்களை வந்து எந்த அளவுக்கு கொடுமை பண்ணி கொச்சை பண்ணி அடிமை பண்ணி அவங்க ரத்தத்தை உறிஞ்சி சர்வ நாசமாக்குறாங்களோ, இதுதான் கலியுகம். நல்லா புரிஞ்சுங்க. அந்த காலத்துல வந்து அரக்கருக்கும் தேவருக்கும் சண்டை வந்துனே இருக்கும். ஏன்னா இந்த அரக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ வந்து பூலோகத்துக்கு வந்து இருக்கிற ரிஷிகள், முனிவர்கள், மானிடர்கள் வந்து ரொம்ப தலை பண்ணுவாங்க. அப்ப தேவர்கள் இறங்கி வந்து சண்டை போடுவாங்க. அப்ப தெய்வங்கள் இறங்க அசுரர்கள் அழிப்பாங்க. ஆனா நான் இன்னைக்கு என்னாச்சு, ஒரு ஒரு மனிதனும் அரக்கனா நிக்கிறான் இன்னைக்கு. ஒரு ஒரு மனிதனுக்கும் மனிதாபிமானமே கிடையாது, அரக்கனா. அதனால தான் எல்லா இடத்துல காளி வந்துட்டான் இன்னைக்கு. எல்லா இடத்துலுமே இன்னைக்கு காளி பத்தி பேசுறோம். எல்லா இடத்துலயுமே காளி வெளியே வந்துட்டா. காளி வெளியே வந்துட்டாலே அழிவு, அழிவின் பாதை தான் அது. ஏன்னா அத்தனை தெய்வங்களுமே காளி கிட்ட சரணாகதி அவளுள் போயிடுவாங்க. ஏன்னா அதர்மத்தோட நிலை இப்ப நடக்குது. எங்க போனாலும் அநியாயம், எதுல போட்டாலும் துரோகம், எதுல பார்த்தாலும் பின்னாடி குத்துறாங்க, எங்க பார்த்தாலும் நம்பிக்கை இந்த பேச்சுக்கே இடம் முடியாது. நீ நம்பி ஒரு விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல முடியல இன்னைக்கு நிலையில. உன்னை எப்படி சாவடிக்கலாம், இல்லை உன்னை எப்படி மந்திரம் வச்சு கொல்லலாம், உன் கை கால் ஊந்தணும், நீ நாசமா போயிடணும், அந்த மாதிரி கெட்ட எண்ணங்களை துர்த ஆத்மாக்களோட நிற்கிறாங்க. இறந்தாதான் ஆத்மா வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க மனிதர்களே பேயவன் பிசாசாவும் நிற்கிறாங்க. அந்த பேய் பிசாசை அடக்கிற சக்தி உன்கிட்டயும் இல்லை, என்கிட்டயும் இல்லை. கரெக்ட் தானே?
கரெக்டு தான்.
அப்ப அதை நம்ம யார்கிட்ட போய் ஒப்படைக்க முடியும்? அந்த அதான் ஆதிபராசக்தி, அந்த மகா காளிக்கு தான் ஒப்படைக்கிறோம்.
காளி கிட்ட.
அதுதான் இப்ப நடந்து நிற்குது. அப்போ இந்த இப்பேற்பட்ட தேவி இன்னைக்கு வந்து உலக முன்னாடிலாம் காளி பத்தி நம்ம பேசி கூட இருக்க முடியாது. காளி தேவி இருக்காங்க, காளி கோயில்கள் பல கோயில்கள் இருக்குது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், காளி கோயில் போனோமா கையை தூக்கணும்னா வந்துனே இருப்போம். பட் ஆனா இன்னைக்கு எத்தனை உக்ரமான தேவதைகள் வெளியே வந்திருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? நம்ம காதுக்கு எட்டாத தெய்வங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பேசி வந்திருக்கோம். எக்ஸாம்பிள் விஷ்ணுமாயை பத்தி பேசுறோம். விஷ்ணுமாய் இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு. ஏன் விஷ்ணுமாய் கேரளால எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தது. ஆனா அந்த இடத்துல எல்லாரும் போய் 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 அவங்களுக்கு இவங்க பண்ண, இவங்க சேவனை பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ண சொல்லிட்டு எல்லாம் நாசமா தான் ஆச்சு. அப்புறம் பிரித்திங்கரா தேவி வந்தா, அதுக்கப்புறம் வாராகி வந்தா. ஆனா இவங்களுக்கெல்லாம் முன்னோடி மகாகாளி அன்னிலேருந்து இருக்கிறா. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா காளி அம்சம் தான் அத்தனையுமே. அப்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே காளி வழிபாட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா இடத்துலயும் காளி வெளியே ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியே வந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இனி வரும் காலங்கள்ல காளி தேவியோட அனுகிரகம் இல்லைன்னா எல்லாம் சர்வநாசம் தான், முடிஞ்சிச்சு. அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா அழிவின் பாதையில் நம்ம வந்து வழி விட்டுட்டோம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து தர்மத்தை மறந்தோம். அதர்மம் இன்னைக்கு தலை ஓங்கி நிக்குது. இன்னைக்கு நம்ம சரி பண்ண முடியாத நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். எல்லாத்துலயும் கலப்படம், எல்லாமே சர்வநாசம். எதை நம்ம பேசணும் எதிர்மறையா பேசுறது, எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்க்கிறது கிடையாது. முட்டாளா யோசிக்கிறோம், நம்ம முட்டாளா நடந்து நிற்கிறோம். அதனால முட்டாளா நம்மளுக்கு எல்லாமே நடக்குது. இதுதான் உண்மை.
இப்ப நம்ம கொஞ்சமாவது நல்லா இருக்கணும், இந்த கலியுகத்துல நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
பத்ரகாளி கிட்ட சரணாகதி, தர்மத்தின் வழியில போகணும். காளியோட பூஜை எல்லாரும் இன்னைக்கு எடுக்கணும். ஏன்னா எல்லா இடத்திலும் பேய் பிசாசு முன்னாடிலாம் வந்து ஐயோ அந்த பக்கம் போவாதீங்க, அந்த பக்கம் காட்டேரி இருக்குது, அந்த பக்கம் மோகினி இருக்குது, அந்த பக்கம் பேய் பிசாசு இருக்குது சொல்லிட்டு நம்மளை வந்து இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லா இடத்துலயுமே பேய் பிசாசு ஃப்ரீ ஆயிடுச்சு. எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு பிசாசு உட்கார்ந்து நிற்குது, எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு மோகினி உட்கார்ந்து நிற்குது, எல்லாரு மேலேயும் ஒரு ஒரு அரக்கன் உட்கார்ந்து நிற்கிறான். அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு அநியாயம் போகுது. அப்போ அதெல்லாம் சரி பண்ணி அதெல்லாம் கிளியர் பண்ணி நம்ம தர்மத்தின் வழியில போகணும்னா இந்த அம்மா எல்லார் வீட்டுக்கும் வரணும். எல்லாருமே அவளோட வழிபாட ஆரம்பிக்கணும். ஏன்னா இனி வரும் காலங்கள்ல நம்மளை காப்பாற்றுற சக்தி அவ மட்டும்தான். ஏன்னா பத்ரகாளியால எந்த ஒரு அதர்மத்தையும் ஒரு நிமிஷம் கூட ஒரு க்ஷணம் கூட அவளால வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதை வந்து பொறுமையா இருக்க மாட்டா. ஒரு க்ஷணம் தான் அடிச்சு தும்சம் பண்ணி காலி பண்ணிடுவான். பேச்சுக்கு அங்கே எனக்கு அப்படியே பஸ்பமாக்கிடுவா, அப்படியே பிச்சு எரிஞ்சு தூக்கி அடிச்சிருவான். ஸோ அப்பேற்பட்ட தெய்வத்தின் வழிபாடு நம்ம இருந்தாலும் நம்ம தப்பிக்க முடியும். நம்ம குடும்பம் வாழும். இனி வர சன்னதிங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னா அந்த அம்மாவோட வழிபாடு தான், வேற வழியே கிடையாது.
எந்த மாதிரியெல்லாம் வழிபட்டா அம்மன் நமக்கு அருள் கொடுப்பாங்க?
அதாவது எல்லாமே பக்தியின் நிறைதாம்மா. ஒரு ஒரு கோவிலுக்குமே ஒரு ஒரு வழிபாடு முறை இருக்குது. இப்ப எப்படி சமயபுரத்து மாரியம்மன், இப்ப மாரி மாசம் ஆடி மாசம் வந்தாலே எல்லாமே நம்ம கால் தன்னால மாரியம்மன் கோயிலுக்கு போய் நின்றோம். ஏன் இந்த ஆடி மாசத்துல மாரியம்மனுக்கு விசேஷம். அதே மாதிரி வந்து கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம் எல்லாமே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா மாலை, சபரிமலை மாலை போடுவாங்க. அதே மாதிரி புரட்டாசி மாசம் எல்லாரும் திருப்பதிக்கு போயிடுவாங்க. பெருமாள் கோயில நிக்க இடம் இருக்காது, ஜே ஜேன்னு இருக்கும். எல்லாரும் போறாங்க. ஆனா தர்மத்தின் பாதையில நிக்கிறாங்களா? என் கேள்வி அதான். நம்ம எல்லாம் வழிபாடு பண்றோம். இது முன்னையிட இன்னைக்கு வந்து கோயில வந்து கூட்டம் ரொம்ப வலியுது, எல்லாரும் போறாங்க. அப்புறம் ஏன் பாவங்கள் குறைய மாட்டுது? ஏன்னா யாருமே தர்மத்தின் வழியில இல்லை.
தர்மத்தின் வழியில எப்போ நம்ம கடைபிடிக்கிறோமோ அப்பதான் இதெல்லாம் குறையும். ஸோ நீ வந்து இந்த பூஜை தான் பண்ணணும், இந்த பூஜை தான் பண்ணணும் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நீ மனசார நியாய தர்மத்தோட பக்தியோட ஒரு விளக்கேத்தி தீபார்த்தனை பண்ணி அந்த அம்மா மனசார நினைச்சா ஓடி வந்து நின்றுவா. அதுக்கு நாம தகுதியானவர்களா? நான் சொல்ல புரியுதாம்மா?
புரியுதுமா.
நம்ம எல்லா தவறும் செஞ்சுட்டு எல்லா பாவம் பண்ணிட்டு நான் வந்து எனக்கு வந்து தீர்க்கதரிசி ஆயினா எப்படி அது சாத்தியம்? கரெக்ட் தானே? அதோட கர்மாவை நம்ம அழிச்சு தானே ஆகணும். அப்ப அந்த கர்மா நம்மளை தொடாம இருக்கணும், நம்ம தர்மத்தோட நிற்கணும். அப்ப அந்த கர்மா தள்ளி நிற்கும். இல்லைன்னா நம்ம என்ன விதை விதைச்சோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோம். அதோட தண்டனை நம்ம யாரா இருந்தாலும் பார்க்க தான் செய்வோம்
இது வரைக்கும் பாவங்கள் பண்ணியிருப்பாங்க. இனி வாழக்கூடிய காலங்கள்ல பாவங்கள் கம்மியா பண்ணணும், பண்ண பாவங்கள் போகணும்னாலும் காளி கிட்ட தான் சரணடையணும்.
கண்டிப்பா. அதனால தான் காசியால தான் கங்கா இருக்கா. கங்கையில போய் மூங்கி எழுந்தணும். பாவத்தை அதோட அடியோட மறைச்சி அதோட முடிச்சு இந்த மாதிரி மகா யாகங்களை வந்து கலந்துக்கின்னு அந்த விரதங்களை ஆரம்பிச்சு அதோட நம்மளை வந்து முடிச்சுக்கணும் கதையை. அதோட நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்துக்குள்ள போகணும். திருப்பி நம்ம வந்து எல்லாம் தவறுகள் பண்ணா அந்த அம்பிகையே தண்டனை கொடுத்துருவா. ஏன்னா இப்போ ஆல்ரெடி எல்லாமே நடந்துன்னு இருக்குதுமா. எது நடக்கல இந்த இப்போ சொல்லு பார்ப்போம். எல்லா இடத்துலையுமே அழிவு, எல்லா இடத்துலையுமே சர்வநாசம். எதெல்லாம் வாழணுங்களோ அங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு கதை. எல்லா இடத்துலையுமே வந்து பாவங்கள் அப்படியே பொங்கி வருது. புண்ணியத்தை கண்ணால கூட நமக்கு பார்க்க முடியல, காதால கூட கேட்க முடியல. அப்படி ஒரு விஷயமாச்சு. ஒரு சின்ன விஷயம், அதாவது அந்த காலத்துலலாம் இந்த கைக்கு கொடுத்தது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனா நம்ம இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்தை இப்படி கொடுக்கறத கூட அதை ஒரு போட்டோ எடுத்து அது வாட்ஸ்அப்ல நம்மளே ஒரு பெருமை தேடிக்கிறோம். அப்படி ஒரு நிலைக்கு நம்ம ஆளாயிட்டோம். ஒரு சின்ன விஷயத்தா இருந்தா கூட நம்ம வந்து மேலே போயிடணும்னு நினைக்கிறோம். புரியுதா? அதாவது நம்மளோட செய்யும் தர்மத்தோட வேலை தன்னால நம்மளை கொண்டு போகணும் யாருக்குமே தெரிய மாட்டேது. இதை பண்ணணும் அதை பண்ணணும் எதையாவது பண்ணி மேலே வந்து நினைக்கிற மாதிரி தவிர்த்து எதையாவது பண்ணி நல்ல ஒழுக்கத்தைக்குள்ள போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளையா இருக்கணும் யாரும் நினைக்க மாட்டாங்க. சகோதர சகோதரிகளுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து மரியாதை இல்லை, அவமான பேச்சு, அசிங்கமான பேச்சு, அசிங்கத்தை நம்ம இன்னைக்கு கண்ணில் சர்வசாதமாக பார்க்கணும். எதெல்லாம் நம்ம நீ படிக்கிற பண்ணி பார்த்துருக்கியா? இன்னைக்கு எவ்வளோ ஒரு யூடியூப்ல திறந்தாலே ஒரு குடும்பத்தோட யூடியூப் பார்க்க முடியுதா சொல்லு?
இல்ல.
முன்னாடி டிவியில் தான் பார்க்க முடியாது, ஒரு படத்துல தான் பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கு யூடியூப்லேயே பார்க்க முடியாது. அப்போ குழந்தைங்க பார்த்துக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? நல்லதா சொல்லிக் கொடுக்குறோம், கெட்டதா சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ அந்த குழந்தை எப்படி வளரும்? எப்படி வந்து நம்ம அந்த குழந்தை நல்லதாக வளரும் நம்ம நினைக்கிறோம்? அதுவே ஃபர்ஸ்ட் தப்பு. நான் சொல்றது கரெக்டா இல்லையா?
கரெக்ட்.
அப்போ எல்லாமே நம்ம எல்லாமே கற்றுக் கொடுத்துட்றோம். எல்லா தவறுகளுக்கும் நாமளே வந்து கூட இருந்து துணையா போயிட்டு நீ நல்லதுதான் பண்ண, எப்படி அது பண்ணோம்? அப்போ ஆன்மீக நெறியில் நம்ம உள்ள கொண்டு வரணும் குழந்தைய. இது தவறு, இது தப்புன்னு நம்ம பிரித்து சொல்லி கொடுக்கணும். இது கஷ்டம், இது நஷ்டம்னு சொல்லி கொடுக்கணும். இதை பண்ணா இந்த தவறுக்கு உள்ள தண்டனை இது கிடைக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த மனசுல வந்து அந்த பயம் வரும். இன்னைக்கு பயம் கிடையாது. இதை பண்ணா இதை பயக்கலாம், இதை பண்ணா இது, அப்ப அந்த பயம் இல்லாதால் தான் இன்னைக்கு துணிஞ்சு தவறுகள் செய்கிறோம்.
அப்போ இதெல்லாம் தட்டி கேட்குறது ஒரு சக்தினா அந்த மகா சக்தி மட்டும்தான் இந்த உலகத்துல நம்மளை காப்பாத்துற ஒரே சக்தி. அவ இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவுதான்.
நன்றிங்க.
ஓகேம்மா.